Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது தென் மாவட்டத்திலே கிராமப்புற பெண்களின் மகப்பேறு மற்றும் குழந்தையின்மை சிகிச்சையை தனது வாழ்நாள் லட்சியமாக கொண்டு செயல்பட்டு சாதனை புரிந்த we are மருத்துவமனையின் பெண்கள் நல சிறப்பு மருத்துவர் ராஜலட்சுமி கிராமப்புற கருவுறுதல் மற்றும் தாய்வழி சுகாதார முன்னோடி விருது பெற்று சாதனை படைத்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம்.
Doctor Rajalakshmi is honored with the Rural Fertility and Maternal Health Pioneer Award in recognition of her transformative contributions to healthcare in rural areas of Tirunelveli.
மேலும் கிராமப்புற பெண்களுக்கு குழந்தை இல்லை என்ற நிலையை மாற்றி குறைந்த கட்டணத்தில் மகப்பேறு சிகிச்சை அளிப்பதே தனது வாழ்நாள் லட்சியம் என அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். மேலும் சாதனை புரிந்த மருத்துவருக்கு உங்கள் வாழ்த்துக்களையும் கூறுங்கள். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை சீவலப்பேரி சாலையில் அமைந்துள்ள we are மருத்துவமனையை நுரையீரல் மற்றும் தீவிர சிகிச்சை நிபுணர் வினோத் செல்வின் மற்றும் மகப்பேறு குழந்தையின்மை சிகிச்சை மற்றும் பெண்கள் நல சிறப்பு மருத்துவர் ராஜலட்சுமி ஆகியோர் நிர்வகித்து வருகின்றனர். ஏழை எளிய மக்களுக்கு இன்றைய பொருளாதார சூழ்நிலையில் ஏற்றவாறு மகப்பேறு சிகிச்சை மற்றும் குழந்தையின்மை சிகிச்சையை வழங்கி வருவதை கௌரவிக்கும் விதமாக மயான் அமைப்பு சார்பில் கிராமப்புற கருவுறுதல் மற்றும் தாய்வழி சுகாதார முன்னோடி விருது வழங்கி கௌரவித்துள்ளது. இதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் கிராமப்புற பெண்களின் மகப்பேறு சிகிச்சை மற்றும் குழந்தையின்மை சிகிச்சையை சிறப்பாக மேற்கொள்ள மக்களுக்கு சேவை புரிவதே தனது லட்சியம் எனவும் மருத்துவர் ராஜலட்சுமி அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அதை தற்பொழுது பார்க்கலாம்.
ராஜலட்சுமி, மகப்பேறு மற்றும் குழந்தையின்மை சிகிச்சை சிறப்பு மருத்துவராக இருக்கேன். நம்ம திருநெல்வேலியில் விஆர் மருத்துவமனைன்றதை நடத்திட்டு இருக்கிறோம். அதோட தலைமை மகப்பேறு மருத்துவராக நான் பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறேன். நம்ம ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா மெயின்லி மகப்பேறு மற்றும் குழந்தையின்மை சிகிச்சைக்கானதாக எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது. அது போக மித்த அதர் ஸ்பெஷாலிட்டிஸும் பார்த்துட்டு இருக்கோம். பட் மெ நம்மளோட மெயின் ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா மகப்பேறு மற்றும் குழந்தையின்மை சிகிச்சைக்கான சேவை தான். ஸோ எங்களோட மெயின் டார்கெட்டே பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் இருக்கிற நிறைய குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு சிறந்த முறையில் சிகிச்சை செஞ்சு குழந்தைன்ற வரப்பிரசாதத்தை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது தான். அதை பற்றி அவேர்னஸ் கூட இல்லாமல் இந்த சைடு நிறைய கிராமத்தில் பெண்கள் இருக்காங்க. அதை பற்றி அவேர்னஸ் கொடுக்கறதுக்கு நிறைஞ்ச நிறைய கேம்ப்ஸ் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி அவங்களோட அஃபோர்டபுள் ரேட்ஸில் எவ்வளோ எவ்வளோ குறைவான செலவில் அவங்களுக்கு நல்ல குவாலிட்டியான ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுமோ அது கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ இந்த அவார்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம கிராமப்புறத்தில் உள்ள மக்களுக்கு சேவை செஞ்சதுக்காக அதை ரெகக்னைஸ் பண்ணி அதே மாதிரி பீப்புளோட ஒப்பீனியன், அவங்களோட ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்து நோட் பண்ணி தான் நம்மளுக்கு சிறந்த மகப்பேறு சேவைக்கும் ப்ளஸ் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு சிகிச்சை அளித்ததுக்கும், எஸ்பெஷலி கிராமத்து சைடு பெண்களுக்கு சிகிச்சை அளித்ததுக்காக தான் இந்த விருது கொடுத்துருக்காங்க. அதில் இந்த விருதை நான் டெல்லியில இருந்து கிரண் பேடி மேம்கிட்ட இருந்து ரிசீவ் பண்ணதில் ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இந்த சேவை வந்து நாங்கள் கண்டிப்பாக தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கணும். இன்னும் பெரிய லெவலில் நிறைய குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு சிகிச்சை கொடுக்கணும் அப்படின்றது தான் எங்களோட விஷன், எங்களோட ட்ரீம்னு கூட வச்சுக்கலாம். நம் ஆக்சுவலி ஹஸ்பண்ட்லாம் சென்னை தான் ஃபுல்லாக. ஆக்சுவலி நாங்கள் சென்னையில் தான் செட்டில் ஆகணும் எல்லாமே பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இது என்னோட ஃபுல் இன்டென்ஷன். நாங்கள் இங்கே வந்ததே நம்ம நான் கிராமத்துலேருந்து தான் படித்து இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கேன். ஸோ அந்த கிராமத்தில் ஈவன் ஒரு ஒரு கைனகாலஜிஸ்ட் கூட கிடையாது. இந்த சைடு கிட்டத்தட்ட நாற்பது கிராமத்துக்கு மேலே இருக்குது. ஆனால் ஒரு லேடி டாக்டர், லேடி ஸ்பெஷலைஸ்டு டாக்டர்னு கூட அவ்வளோவா கிடையாது. ஸோ அதனால இந்த கிராம நம்ம ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சதே வந்து இந்த கிராமப்புற மக்களுக்கும் நல்ல சேவைகள் கிடைக்கணும், நல்ல மருத்துவ சேவைகள், தரமான மருத்துவ சேவைகள் அவங்களோட அவங்களால எவ்வளோ ஃபீஸ் பே பண்ண முடியுமோ அந்த அஃபோர்டபுள் ரேட்ல கிடைக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக தான் நம்ம ஹாஸ்பிட்டலே அங்கெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சது. ஸோ அதை நோக்கி தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நான் கண்டிப்பாக இந்த அவார்டு இது எல்லாமே முக்கியமாக இந்த அவார்ட்லேயுமே முக்கியமாக என்ன கிரைட்டீரியா அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தா, மக்கள் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலை பற்றி என்ன ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க, அதுதான் மெயினாக அவங்க ஜூரி மெம்பர்ஸ் வந்து கன்சிடர் பண்ணாங்க. அதுல இருந்து தான் நம்மளுக்கு இந்த அவார்ட்ஸ் இது பண்ணாங்க. ஸோ வந்து மக்கள் வந்து என்னை நம்பி என்கிட்ட ட்ரீட்மெண்ட் பார்த்த எல்லா மக்களுக்கும் நான் அந்த நேரத்துல thank பண்ணிக்க விரும்புறேன். ரியலி ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன் இவ்வளோ நல்லா பாசிட்டிவான ரிவ்யூஸ் கொடுத்ததுக்கு. ஆஹ் அதே மாதிரி இந்த சேவை கன் கண்டினியூஸா செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். இன்னும் நிறைய பீப்புளுக்கு எங்களால முடிஞ்ச லெவலுக்கு ரொம்ப எவ்வளோ கம்மியான ரேட்ஸ்ல எங்களால என்ன முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணணும்னு நினைக்கிறோம்.